வணக்கம் பிரிசலோட் ஒரு தாய் மக்கள் உதவும் கரங்கள். எனது அன்பான உறவுகளே, உங்கள் நீங்கள் பணியாற்றி இருக்கும் இடத்தில் எஜமான்கள் இடத்தில் எந்த விதமான பிரச்சனைகள், துன்பங்கள், துயரங்கள் இருந்தாலும் கூட வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மையம் தென்சில் கொபேகடுவ மாவட்ட பத்தரமுல்ல கொழும்பு என்ற முகவரியில் உங்கள் உறவினரை யாரையாவது அனுப்பி கம்ப்ளைண்ட் பண்ணி பேப்பர் எடுத்து பிறகு எம்பசியோ ஏஜென்சியோ இல்லாட்டி மினிஸ்ட்ரி ஆஃப் லேபரோ போலீஸோ எதுக்கோ நீங்கள் போகலாம். சரியா? அதுக்கு பிற்பாடு எங்களையும் தொடர்பு கொள்ளலாம். சரியா? ஒரு சகோதரி ஒரு சகோதரி திருமணம் முடித்துவிட்டு அந்த கணவன் கைவிடப்பட்டு தனியாக வாழ்ந்து கொண்டிருந்த பொழுது அவருக்கு ஒரு குழந்தை. அந்த குழந்தை வந்து பள்ளிக்கூடம் போய் வரும். தினமும் ஏதோ ஒன்று எங்கேயாவது களவெடுத்து கொண்டு வரும் பொழுது அந்த குழந்தையை ஒருபோதும் அந்த தாய் தண்டிப்பது இல்லை. ஒரு தடவை தேங்காய் வேண்டும் என்ற பொழுது தேங்காய் தோட்டத்துக்கு உள்ளே போய் தேங்காவை பறித்து கொண்டு வரும்போது அந்த தேங்காய் தோட்டத்தின் முதலாளி கண்டு ரொம்ப கண்டித்து அடித்து ரொம்ப சித்திரவதை பண்ணி அனுப்பியிருக்கிறாரு. பிறகு இப்படியே தினமும் களவெடுத்து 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 வரும் பொழுது அந்த தாய் எந்த ஒரு நாள்லையும் தண்டனை கொடுத்ததே இல்லை. இது எங்கே இருந்து வந்தது இந்த பொருட்கள் அப்படி என்ற ஒரு கேள்வி கேட்கவே இல்லை அந்த தாய்க்கு. பிறகு இந்த குழந்தை பெரியாளாகி வளர்ந்து வந்து இந்த சிறிய சிறிய களவுகள் எடுத்தும் எடுத்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக பெரிய பெரிய களவாக எடுத்து அப்படியே பெரிய ஒரு பாதாளனாக, இப்போ சொல்கிறோம் இல்லையா, பாத்தாளே உண்டு, அந்த பாத்தாள மாதிரி இந்த பையன் ஆகிட்டான். அந்த நேரம் கூட அந்த தாய் ஒன்றும் கூறவில்லை. பிறகு பெரும் ஒரு பிரச்சனைக்கு உள்ளாகி அந்த பையனை வந்து சிறையில் அடைச்சி அவனுக்கு மரண தண்டனை கொடுக்கின்றதுக்கு ஏற்பாடு செய்திருக்கிறாங்க. அந்த பையனிடம் சிறைச்சாலையில் போலீஸ் அவர்கள் கேட்டிருக்கிறாங்க, உனக்கு கடைசி ஆசை என்ன அப்படின்னு. எனக்கு கடைசி ஆசை என்னுடைய தாயை நான் பார்க்க வேண்டும் என்று. உடனே வந்து அந்த தாயை கூட்டி கொண்டு போய் அந்த தாயை காட்டும் பொழுது உடனடியாக அந்த பையன் வந்து தாயை கட்டி தழுவுறது போல அந்த குறவலையை கடிச்சு கடிச்சு அந்த தாயை சேதம்படுத்திட்டான்.
அப்போ ஜெயிலர்களுக்கு பார்க்கும்போது அந்த தாயோட மூக்கை அப்படியே கடித்து இந்த குறவலையும் கடித்து எடுத்துட்டான் பையன். அப்போ கட்டுப்படுத்த முடியாமல் போயிடுச்சு அவனுடைய கோபம் அந்த தாய்கிட்டத்தில் இருந்து. அந்த சிறைச்சாலையில் கேட்டிருக்கிறாங்க, ஏன் இப்படி செஞ்ச, தாயை தானே கேட்டாய் பார்ப்பதற்கு, ஏன் இப்படி செய்தாய் என்று. இல்லை, என்னுடைய தாய் அன்று நான் ஒரு சிறிய சிறிய களவுகள் எடுக்கும் பொழுது, தப்பு செய்யும் பொழுது எனக்கு என்னுடைய தாய் தண்டனை கொடுத்து இந்த குற்றத்தை மீண்டும் செய்யாதே, இந்த களவு எடுக்கிறத நிறுத்து அப்படி என்று அன்று எனது தாய் என்னை தண்டித்து இருந்தால் இன்றைக்கு நான் ஒரு மரண தண்டனை கைதியாக இன்று இருக்க மாட்டேன், நான் திருந்தி இருப்பேன் என்ற பொழுது ஆச்சரியத்துக்கு உள்ளாகி அந்த ஆஃபீஸரெல்லாம் ஆச்சரியத்துக்கு உள்ளாகினாங்க. இதை நான் ஏன் சொல்கிறேன்னு கேட்டால், தற்போதைய நிலைமை இப்போ பாருங்கள், இந்த பார்த்தால அவங்க கொலை, இங்கே கொலை, அங்கே கொலை, இந்த கொஞ்ச நாளாக ஒரு ஆறு ஏழு பேரை கொலை செய்திருக்கிறாங்க. எதற்கு? களவு எடுக்கிறதுனால, பொய் சொல்கிறதுனால, பெரிய பெரிய இடத்துகளில் போய் பெரிய கோடிக்கணக்கில் களவு எடுத்து, பண ஆசை, பணத்துக்கு ஆசைப்பட்டு அந்த தாய்களும் அந்த குழந்தைகள் எங்கே போகின்றது, எப்படி இருக்கின்றது, என்ன செய்கின்றது என்று அன்று பார்த்து அந்த குழந்தைகளை பார்த்திருந்தால், ஏன் நம்ம நமக்கு நமதுடைய குழந்தைகளை திருத்த முடியாவிட்டால் சீர்திருத்த பள்ளிக்கு கூட கொண்டு போய் திருத்தலாம். குழந்தைகள் பராமரிப்புக்கு கொண்டு போய் எங்களுடைய குழந்தைகளை திருத்த முடியும். இந்த மாதிரி தான் என் குழந்தை செய்கின்றது, என் குழந்தையை திருத்த வேண்டும் அப்படி என்று சொல்லி நாமமும் பாதுகாத்து அந்த குழந்தைகளை பாதுகாத்து அவர்களுடைய வாழ்க்கையை பாதுகாத்து கொண்டு வர ஒரு தாயால் தந்தையால் தான் முடியும். ஒரு தந்தை ஆட்டோ ஓட்டுனா அந்த ஆட்டோ ஓட்டும்போது அந்த ரொம்ப வே வியர்வை நாத்தங்களும் அதுவும் பெண் குழந்தை சொல்லுது, தாய் தந்தை சொல்கிறாரு, நான் இன்றைக்கு கொண்டு போய் உன்னைய காலேஜில் நிப்பாட்டிட்டு வரேன்ட்டு. ஆனால் அந்த குழந்தைக்கு வந்து தாய் இல்லை, தந்தையிடம் தான் அந்த வளர்கின்றது அந்த பிள்ளை. அந்த பிள்ளை சொல்லுது, வேணாம், ஆட்டோவில் போக இயலாது எனக்கு, நான் வந்து என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து பெரிய பெரிய விஐபிஸில் காரில் தான் வந்து இறங்குவாங்க, எனக்கு ரொம்ப தரைக்குறைவாக இருக்கும் இந்த ஆட்டோவில் போய் நான் இறங்கினாலண்டு.
ஆனால் ஒரு சகோதரர் வந்து கேட்குறாரு, இந்த குழந்தை ஓவராக உனக்கிட்ட செயல்படுதே, இப்படி பேசுதே, உனக்கு கோபம் வர இல்லையா அப்படின்ட்டு. அண்டு அந்த ச தந்தை சொல்கிறாரு, நான் படிக்க இல்லை, நான் படிச்சிருந்தா இன்றைக்கி நான் இப்படி இருக்க மாட்டேன், அந்த கேள்விகளை கேட்கவும் மாட்டேன். ஆனாலும் என்னுடைய பெண் குழந்தை தான், அதை நல்லா படிக்க வைக்கணும் அப்படி என்று அதை குழந்தை கேட்டுக்கொண்டு இருக்கின்றது என்ன தந்தை சொல்வதை. பிறகு மன்னிப்பு கேட்டு நான் இனிமேல் அப்படியான தவறுகளை செய்ய மாட்டேன் என்று அந்த குழந்தை சொல்லுது. பெரிய புள்ள, பெண் குழந்தை. ஆகையால் அன்பான உறவுகளே, குழந்தைகளுக்கு எந்த நேரமும் எதையுமே சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஆனால் தண்டித்து அடித்து காயப்படுத்தி காய்கால்களை வீங்கிறதுக்கு அடித்து ஒரு நாளும் குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்க முடியாது. ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கணும். இப்போ தற்போது இப்போ உள்ள குழந்தைகளுக்கு ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்து தான் நமக்கு முடியும் நம்மளுடைய குழந்தைகளை நல்ல பாதையில் செல்ல வைக்க. அதற்கு தாய் தந்தைகள் இருவருமே முயற்சி எடுக்கணும். முன்னைய காலத்தில் வந்து தாய் தந்தைகள் வந்து ஏ அங்கே போகாத, இங்கே போக வேணாம், அதை செய்ய வேணாம், அவங்க வீட்டுக்கு போக வேணாம், இவங்க இப்படி பேச வேணாம், பேச மாட்டோம். நம் எனக்கெல்லாம் நான்லாம் போக மாட்டேன். என்னுடைய த அப்பா அடிப்பார், பெரம்புல அடிப்பார். எங்களுக்கு சொன்னால் செய்யலைன்னா பெரம்புல அடிப்பாருன்னு பயம். ஆனால் இப்போ உள்ள குழந்தைகளுக்கு பெரம்புல அடித்தாலும் எதில் அடித்தாலும் அந்த குழந்தைகள் வந்து திருந்த போகிறதில்லை. பேச்சுகள் மூலமாக, வார்த்தைகள் மூலமாக தான் நாம் கட்டாயம் குழந்தைகளை திருத்த வேண்டும். இன்றைய காலகட்டத்தில் நமதுடைய நாட்டில் இந்த அளவுக்கு பாராதூரமாக பாத்தாளைகள், கொள்ளை கொலைக்காரர்கள் நிறைந்து உள்ளார்கள் என்று கேட்டால், அவர்களுடைய தாய்களும் இந்த மாதிரி இந்த குழந்தைகளை தேடி பார்த்துருந்தா இன்றைய காலகட்டத்தில் அப்படி வராது. எல்லா குழந்தைகளையும் த கஷ்டம், பிள்ளைகளை வளர்க்க கஷ்டம். இப்போ நான் சொல்கிறபடி இல்லை அக்கா, என்ன நீங்கள் அப்படி சொல்கிறீங்க, பார்த்தாலே எங்களை எப்படி, அது கஷ்டம்தான். ஆனால் ஒரு அளவு ஒரு அளவு நம்மளுடைய குழந்தைகளை நம்மளால் பாதுகாக்க முடியும். நமக்கு எப்படி சரி நம்மளுடைய லைனுக்கு கொண்டு வரணும், அதுதான் முக்கியம். எப்படியாவது நம்மளுடைய லைனுக்கு கொண்டு வந்து எப்படியாவது நமக்கு நாம் அவர்களுக்கு செய்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். ஆகையால் இந்த அன்பான உறவுகளே, அதிகமான குழந்தைகள் இன்றைக்கு கெட்டு போகிறதுக்கு காரணம் வெளிநாட்டில் தாய்மார்கள் இருக்கிறதுனால, தந்தைமார்கள் இருக்கிறதுனால, சரியான பராமரிப்பு கிடைப்பதுனால கிடைப்பதில்லை அந்த பிள்ளைகளுக்கு. அவர்கள் ஒரு உண்மையாக ஒரு வயசுக்கு வந்த ஒரு பொம்பளை பிள்ளைய கூட அந்த தாய்க்கு கிட்டத்தில் இருந்து பார்க்குறதுக்கு இல்லை. ஒரு வயசுக்கு வந்த ஒரு பெண் குழந்தைன்னா தாய் கிட்டத்தில் இருக்கணும். இல்லாட்டி போனால் அந்த குழந்தை பத்து பதிமூணு பதினாலு வயசுலலாம் காதலிக்க துவங்கிடுது. பதினெட்டு வயது வரக்குள்ள குழந்தையை பெற்றுருது. அந்த வாழ்க்கை எப்படி இருக்கு என்ன தெரியாத நேரத்தில் தான் அந்த ஒருவனை அவங்க தேர்ந்தெடுக்கிறாங்க. தெரியாத அறியாத ஒன்றுமே தெ உலகமே தெரியாத நேரத்தில் தான் அந்த குழந்தைகள் இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு ஈடுபடுதுங்க. ஸோ ஒரு தாய் இருந்தால் அந்த தாயோட பேசி பழகி கூட்டிக்கிட்டு போகும்போது அங்கே போகும்போது ஏதோ ஒரு வகையில் அந்த குழந்தைகள் காப்பாற்றப்படுகின்றார்கள். இந்த அன்பான உறவுகளே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்குமே வணக்கம். சந்தோஷமாக இருங்க எல்லாருக்குமே. வணக்கம்.